வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான தரமான வீடியோ தான். ரொம்ப நாள் கழிச்சு விரால் மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதுவும் bite casting rod, low budget rod. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிறதுல நமக்கு ஒரு கிங்கு அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம் ப்ரோ.
அதுவும் பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால், அவர் ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸ். அதுக்காக துளாவி பிடிச்சிட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. என்ன
இந்த மாதிரி ராடெல்லாம் உடச்சு உடச்சு தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்டிங் பிளாக் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்குறீங்களே.
வா பிச்சு போடு பிச்சு. மக்களே, நானே ரிவ்யூ பண்ணுவேன். இன்னைக்கு அண்ணனை ரிவ்யூ பண்ணலான்னா எடுத்தோன்னு உடைக்கிறேங்கிறாரு. ராடு எப்படின்னா இருக்கு?
நண்பர்களே, இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சுமன் ப்ரோ வந்து ஒரு ராடு கொடுத்துருக்காரு, பெயிட் காஸ்டிங் ராடு. அதுவும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள தான் வரும்னு சொல்லியிருந்தாரு. இந்த ராடு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபிளெக்சிபிளாக இருக்கு. நீங்க காமிக்கிறேன். இதுக்கு ரீல் பார்த்தீங்கன்னா என்ன ரீல் ப்ரோ போட போகிறோம்?
இப்போ சூப்பரான அசத்தலான லீட் இருக்குண்ணா.
இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் லூர் வெயிட் வந்து எட்டு டு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்குற ஃபோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அறுபது கிராம் ஃபோர்ஸ் இருக்கும். எட்டு கிராம் ஃப்ராக் போட்டாலே தாங்குமா?
செக் பண்ணிடலாம், அதுதானே வந்திருக்கோம்.
செக் பண்ணிடலாம் ப்ரோ. ஓகே, இது நல்லா தான் ப்ரோ இருக்குது.
டிப் எப்படின்னா இருக்கு?
நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்குது ராடு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இந்த மாதிரி ராடெல்லாம் வருதா?
நண்பர்களே, இந்த ராடு பார்த்தீங்கன்னா நம்ம வசந்தா டேக்கிள்ஸ்லேருந்து வாங்கியிருக்கோம். கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லாம், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல பைட் காஸ்டிங் ராடு இந்த ராடு. இதுக்காக பார்த்தீங்கன்னா ரீலு ஏஜே fishing டேக்கிள்ஸ்லேருந்து வாங்கியிருக்கோம்.
ப்ரோ? அதான் இங்கே வாங்கியிருக்கேன்.
ஒரு ஒரு கடையிலேருந்து வாங்கலாம், அப்பதான் நம்ம எந்த கடை நல்லா இருக்குன்னு ரெக்கமெண்ட் பண்ண முடியும்.
நண்பர்களே, இப்போ சுமன் ப்ரோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராடுக்கு நமக்கு ஒரு ரீல் கொடுத்துருக்காரு. இதுதான் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேரான். பட் இந்த ரீல் தான் எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெயினில் சி ட்ரெயின்லன்ட்டு
ட்ரெயின்ல திருப்பி சத்தியம் தோற்பதில்லை.
இப்போ நம்ம கிட்ட சுமன் ப்ரோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராடுக்கு பேரா பார்த்தீங்கன்னா இந்த சீசர் ரீல் கொடுத்துருக்காங்க. இது வந்து சீசரில் பேசிக் மாடலு. இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பைட் காஸ்டிங், அதாவது பைட் காஸ்டிங்கில் முதல் முதல்ல வாங்கின ரீல் இதுதான். இதில் தான் நான் ட்ரைனிங் எடுத்தேன். ஆனால் இந்த ரீல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரீல் தான். ஃபஸ்ட்டு
பிகினர்ஸ்க்கு ஓகே தானே?
ஆ பிகினர்ஸ் ஓகே தான் ப்ரோ.
தரமா இருக்கும்ல.
ம் தரமாக இருக்கு.
சீசனுங்கிறது பிராண்டடா இல்லை சைனா ப்ராடக்டா?
சைனா ப்ராடக்ட் தான் ப்ரோ. பட் சீசருங்கிறது பிராண்டு தான், பிராண்டு தான்.
பிராண்டு தானே, நல்லா இருக்கும்ல.
ம் நல்லாயிருக்கும்.
செக் பண்ணுறோம் மக்களே, இன்னைக்கு ஃபுல் ரிவ்யூ தான் தாறுமாறா. இதுக்கப்புறம் வர வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ வந்து அடுத்த லெவலுக்கே போயிடும். உள்ளது உள்ளபடி, இருக்கிறது இருக்கபடி அப்படியே சொல்லுவோம். இது அண்ணன் மேல சத்தியம்.
அதை சொல்லி சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் தான் முழுங்கிட்டு இருக்கேன்.
என்னது, நீங்க குள்ளநரிய பாத்தீங்களா? நாம எல்லாரும் அது கிட்ட குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொல்லணும். குள்ளநரி திருட.
ரீல் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாகவே இருக்கு.
ஓகே தானே அண்ணா?
ஓகே ப்ரோ, நல்லா இருக்கு. என்ன
ராடுக்கு ரீலுக்கு கலர் ஓகேவா?
ஓ கலர் பற்றி எல்லாம் நமக்கு மேட்டர் இல்லை, மெயின் அடிக்கிறோமா இல்லையான்றது தான் மேட்டர்.
ஓகேவா? நான் கூட பயந்துட்டு இருந்தேன் மக்களே. ரெட் கலர்ல ரீலை பார்த்தோன்னு ஆசையா இருந்துச்சு. ராடு இந்த ஆரஞ்சு கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதனால தான் இதை ரெண்டையுமே நான் சூஸ் பண்ணேன். ஓகே, இதுல என்ன பிரைடு, என்ன பிரைடு வேணும் உங்களுக்கு?
பிரைட் எனக்கு த்ரீ ஜீரோ ஃபோர் ஜீரோ கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல.
த்ரீ ஜீரோ ஃபோர் ஜீரோ அதெல்லாம் கிடைக்காது. வேற
வேற கடைசிக்கு இருபத்தஞ்சு நாள் ஓகே.
அதுவும் கிடைக்காது. வேற நம்பர் சொல்லுண்ணா.
This is an unwanted statement irrelevant to the current situation.
Bro வேற நம்பர் என்ன ப்ரோ இருக்கு?
இருபத்தாறு சொல்.
இருபத்தாறு இருக்குங்களா? சரி ஓகே, டுவெண்ட்டி சிக்ஸ் எம்எம் கொடுத்தீங்கன்னா ஓகே.
ஓகே. எங்கடா
பின்னாடி கவட்டை கீழே கிடக்கு.
தெரியுது, நீ மூடு.
சீனா எடுக்கலான்னு பார்த்தேன், கீழே வந்துச்சு மக்களே. காட்ஜில்லா
காட்சிலாக்கு வெறும் நகை மட்டும் தான் ப்ரோ இருக்கு, காட்சிலாவுக்கு காணும்.
காட்ஜில்லா கொஞ்சம் வேலையா போயிருக்கேன்னு. பிரைடை காட்டுங்க நம்ம கேட்டேன்.
நண்பர்களே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் கண்ணில் கூட பார்க்காத ரீலை கொண்டு வந்து கொடுத்துட்டு இதுதான் பிரைடுங்கிறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காட்சிலா ஃபார்ட்டி எல்பின்னு போட்டிருக்காங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
எத்தனை எம்எம்னா
இது பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் டூ சிக்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்தா பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எம்எம் மாதிரி இருக்கு. ஆனால் பிரைட் நல்லா தாங்க இருக்கு.
நல்லா இருக்கா மக்களே?
நல்லா
இது வந்து ஒரு லோ பட்ஜெட் பிரைடு, தேடி கண்டுபிடிச்சி வாங்கியிருக்கேன். இந்த பிரைடு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முந்நூறுரூவாய்க்கு கீழே சிக்ஸ் எக்ஸ் பிரைடு. இந்த பிரைடு நமக்கு எங்கே வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வாங்கியிருக்கோம். ஆங்குலர் fishing டேக்கிள்ஸ். அந்த பேரை தான் எப்போ பார்த்தாலும் தப்பாக சொல்கிறேன். நான் கீழே பேர் நேம் எல்லாமே கொடுத்துறேன். உங்களுக்கு பிரைடு தேவைப்பட்டால் அவர்கிட்ட தாராளமாக வாங்கிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, number one brand branded item ஃபுல்லாகவே அவர்கிட்ட இருக்கும்.
rod rod
நீங்கள் நம்பி வாங்கலாம். எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி ஐட்டமோ டூப்ளிகேட் ஐட்டமோ இருக்காது. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் மட்டும்தான் இருக்கும். ஆங்குலர் fishing டேக்கிள்ஸ் சென்னை, இதான் நம்பரு. கால் பண்ணி தாராளமாக வாங்கிக்கோங்க. கொரியர் சர்வீஸ் இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரைடை வந்து இந்த ரீல் எப்படி ஸ்பூல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது கழட்டுறது தான் பெஸ்ட்டு. இது இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரீலை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பி வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். உள்ளே போனதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும், சைடு கவர்
இந்த மாதிரி ராட்ரியில எப்படி கழட்டி மாட்டுறாருன்னு தெரியுமா? ஏன்னா அவர் ராட்ரியில சர்வீஸ் பண்றதா முழு நேரம் வேலையா பார்த்துட்டு இருக்காரு. உங்களுக்கு ராட்ரியில சர்வீஸ் பண்ணா அண்ணன் அனுப்பி விட்டீங்கன்னா போதும், ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. அண்ணே பண்ணிடுவீங்கல்ல?
தாராளமாக பண்ணிடலாம் ப்ரோ. பட் இதுலேயே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும் போல.
என்னாச்சு? என்ன புது புது ரீல்லே கம்ப்ளைண்ட் சொல்றீங்க?
இல்லை ப்ரோ, ஸ்கூல் எழுத வெளியே வர மாட்டேங்குது.
வருண் ஆட்டியா இல்லைன்னு.
ஆண்டி ஆண்டி பிடிங்கிருச்சு. இப்போ பார்த்துங்க ஃப்ளையர் எடுமே.
மக்களே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து வேற லெவலில் பண்ண போகிறோம். கம்பாரிசன்லாம் பண்ண போகிறோம். இந்த பிராண்டு, இந்த பிராண்டு, இந்த ரீல், இந்த ராடுன்னு இது வரைக்கும் நம்ம பண்ணதில்லை, இனிமேல் பண்ண போகிறோம். உள்ளது உள்ளபடி, இருக்கிறது இருக்கபடி இனிமேல் சொல்லுவோம்.
ஓ போங்கக்கா
சொல்லும் போதே உடைச்சிட்டு இருக்காங்க
ப்ரோ, கழட்ட முடியல ப்ரோ, அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
மக்களே. இந்த ரீலில் பார்த்தீங்கன்னா பிரைடை ஏற்றுறது ஒரு கலை. அதை கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். எனக்கு எப்பவுமே அது ஒழுங்காக வந்ததில்லை. இப்போ அண்ணனா பார்த்தீங்கன்னா முடிச்ச போட்டு கட் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த இந்த ரீல் இருக்கு பார்த்தீங்களா, பைட் காஸ்டிங் ரீல், இது வந்து பேக்லாஷ் ஆகும். அப்படி ஆச்சுன்னா யாரும் பதட்டப்படாம பொறுமையாக எடுக்க ட்ரை பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் இதை ஸ்பூல் பண்ணிடலாம். ஆரம்பத்துல அவசரமா பேச வேணாம்.
எப்போவுமே பிரைடை சுற்றும் போது ஈர துணியில் நினச்சிக்கோங்க. ஈர துணியில் நினச்சி இந்த இடத்துட்ட பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு சுற்றணும். இப்போ நாங்கள் காட்டுக்குள்ளே சுற்றுறதுனால அப்படியே நார்மலாக சுற்றிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் ப்ராப்பராக சுற்றினாலும் இப்போ இந்த ரீல் இன்றைக்கே அறுந்து போயிடும். எப்போவுமே ஸ்பூல் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக ஸ்பூல் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக ஈவனாக ஒரே மாதிரி ஏறும். இந்த ஸ்பூல் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஏற்றணும், நீட்டாக ஏற்றணும் மக்களே, அதை மறந்துடாதீங்க. இதை பற்றி தெளிவாக வேணா சொல்லுங்கள், ஒரு வீடியோவே ரெடி பண்ணி போட்டுடலாம். மக்களே, இப்போ நம்ம ஏற்றிட்டு இருக்க பிரைடு பார்த்தீங்கன்னா இதுதான் காட்ஜில்லா ஃபார்ட்டி எல்பி. அது மட்டும் கிடையாது, சிக்ஸ் எக்ஸ் பிரைடு, நூறு metre, two point five mm thickness. இது ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இதை நம்பி வாங்கியிருக்கோம். இதை செக் பண்ணிடலாம். கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு ஏறுது. மக்களே, நம்ம பிரைடை ஏற்றுற வேலை பார்த்தீங்கன்னா தடபுடலாக நடந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அருண் ஸ்பூல் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு கிருஷ்ணா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மணியும் நம்ம கேமராமேன் வண்டும் பார்த்தீங்கன்னா பிரைடு எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரைடை இப்படி ஏற்றக்கூடாது, ப்ராப்பராக இதுக்கு நிறைய மெத்தட் இருக்கு, அதை அப்புறமா சொல்லித்தரேன். இப்போ அவசரமாக டைம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரை ஆச்சு. வேகமாக ஸ்பூல் பண்ணிட்டு போனால் தான் விரால பிடிக்க முடியும்.
ப்ரோ பிரைடு காலி, அவ்வளோதான் ப்ரோ.
முடிஞ்சா?
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மீட்டர் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக வந்துருச்சா? மக்களே, தரமான பிரைடு, கரெக்டான அளவு. இந்த ரீல் வாங்குனீங்கன்னா
சீசர் பேசிக் ரீலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஹண்ட்ரட் மீட்டர் பிடிச்சிருக்கு.
கரெக்டாக இருக்கு.
ம்
அப்போ இதே சைஸ் தானே நார்மலாக வர
ஆ நார்மலாக மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் மீட்டர் பிடிக்கும்.
மக்களே, நீங்கள் நார்மல் சைஸில் பைட் காஸ்டிங் ரீல் வாங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குது. இந்த braid Godzilla braid six X. இதோட கெப்பாசிட்டி எவ்வளோ தாங்குது, எத்தனை கிலோ மீன் அது லேண்ட் பண்ண முடியுங்கிறதெல்லாம் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்பூல் ஆகுது. அண்ணா, செட்டப்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ செட்டப்லாம் ஜம்முன்னு ரெடி ஆச்சு ப்ரோ.
என்னென்ன செட்டப்னு அப்படியே சொல்லுங்கள்.
இப்போ ராடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் ஃபாக்ஸு.
ஓகே, எத்தனை அடி,
நான் சிக்ஸ் ஃபீட் இருக்கேன், எனக்கு மேலே ஒரு அரை அடி இருக்குது. ஆறரை அடி ராடு. ரீல் பார்த்தீங்க அப்படின்னா சீசரில் பேசிக் மாடலு. பிரைடு பார்த்தீங்க அப்படின்னா காட்ஜிலால சிக்ஸ் எக்ஸு
எத்தனை எம்எம்?
த்ரீ ஜீரோ தான்.
டூ பாயிண்ட் சிக்ஸ்னா?
சரி விடுங்க, ஃபுல் பண்ணுவோம், கொஞ்சம் மறந்துட்டேன்.
ஓகே,
இப்போ நமக்கு அது முக்கியம் கிடையாது, ஃப்ராக் தான் முக்கியம். இப்போ ஃப்ராக் பார்த்தீங்க அப்படின்னா
என்ன ஃப்ராக்னா அது?
ப்ரோ காளி ப்ரோ.
பேரை காட்டுங்க. உண்மையாவே காலி தானா?
உண்மையாலுமே பேர் பேர் சரி பேர் பார்த்தீங்க அப்படின்னா காலின்னு தான் வச்சிருக்காங்க. இதுக்கு நமக்கு மேலே இருப்பாங்க போல.
காலின்னு வச்சா எல்லா மீனையும் காலி பண்ணிருமா?
ப்ரோ ராடு ரீல் காலி எங்கே இருந்தால் போதும்.
ஓப்பன் பண்ணி பாருங்க, லேட்டெக்ஸ் குவாலிட்டிலாம் ஓகேவான்னு.
ஃப்ராக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கு. மேக்ஸிமம் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மீன் கடிச்சதும் உடனே ஹூக் செட் பண்ணணும். இல்லைன்னா மீன் பார்த்தீங்க அப்படின்னா ஹூக், அந்த ஹூக் வந்து வாயில மீன் குத்திச்சு அப்படின்னா அப்பவே துப்பிடும் ஃப்ராக். ஸ்பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா எல் ஸ்பின்னர் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃப்ராக் பார்த்தீங்க அப்படின்னா கலர் நல்லா தான் இருக்கு, எல்லோ வித் பிளாக்ல சூப்பராக இருக்கு. இப்போ ஃப்ராக் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து கிளி மாதிரி இருக்கு. கலரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பக்கம் விங்ஸோட. சரி மூக்கோட ஷேப்பு பார்த்தீங்க அப்படின்னா கிளி மாதிரியே தான் இருக்கு. Back side L spinner. Weight பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கிராம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஆறு கிராமு ப்ராவோட ஃப்ராகு நல்லா இருக்கு.
எப்படி ஊக்கப்பாகுங்கிறலாம் ஃபுல் ரிவ்யூவில் பார்க்கலாம். இந்த ஃப்ராக் இப்போவே உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வசந்தா டேக்கிள்ஸில் கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ நம்ம விரால பிடிக்க போயிடலாம். டைம் இல்லை இப்போ எனக்கு ஒரு ஒரு ஆளாக சொல்கிறதுக்கு. டக்கு டக்குன்னு போகிறோம், விரால பிடிக்கிறோம். வாங்க, மழை வேற வந்துருச்சு.
A few moments later.
நண்பர்களே, சம்பவம் பண்ணி விட்டாங்க. நம்ம கேஷ் பண்ணும்போது குறுக்கு ஒரு ஆள் கேஷ் பண்ணிட்டா அப்படி.
மக்களே நல்லா மாட்டிக்கிச்சு. ஒரு ஆள் கேஷ் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மக்களே இங்க பாருங்க, இதுக்கு பேர் தான் பேக்லாஷு. இதுக்கு நிறைய பேர் இருக்கு. ஆனா வந்து இது கொஞ்சம் கொடூரமான விஷயம். இதுல இருந்து எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். இதுக்கு ரொம்ப பொறுமை தேவைப்படும். இதை நம்ம எடுக்க முடியாது. ராடை யூஸ் பண்ண அருணாவே எடுக்க சொல்லிடலாம். என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ப்ரோ, கேஷ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிருஷ்ணா வந்து நமக்கு அந்த பக்கம் கேஷ் பண்ணியிருக்காரு. நான் அவர் கேஷ் பண்ணது தெரியாமல் நான் கேஷ் பண்ணிட்டேன். நம்மளோட பிரைடு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பிரைடில் லாக் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இதை தான் நம்ம புளிய கூடுன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா பேர்ட் நெஸ்ட். இதை இப்போ எப்படி எடுக்கணும்னு மட்டும் பாருங்க. அப்படின்னா இந்த மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணக்கூடாது. இப்படியெல்லாம் பிடிச்சி இழுத்துறாதீங்க எப்பவுமே. மொத்தமாக அப்படி ஒட்டுக்கு ஒரு அமுத்தி அமுத்தி இந்த விரல் இருக்குது பார்த்தீங்கன்னா தம்பு, இதை வச்சு இப்படி அமுத்தி பிடிச்சிக்கணும். அமுத்தி பிடிச்சிட்டு இந்த ஹேண்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா உள்ள ஆல்ரெடி கொஞ்சம் வெளியே வந்திருக்க நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள கொஞ்சம் ஸ்பூல் ஆயிரும். கொஞ்சம் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணுறேன். இப்படி கொண்டு வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அந்த கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நீங்களே, அது எத்தனை மணி நேரங்கள்?
சரிங்க. இப்படி வரும்போது இப்போ பிரைடு லாக் ஆகுதுங்களா, எந்த இடத்துல லாக் ஆகுதுன்னு கரெக்டாக பார்த்துட்டு அந்த பிரைடை பிடிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பிரைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கைடில் போகிற பிரைடு, இதை வந்து நம்ம இழுத்து பிடிச்சிருக்கேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பிரைடு வந்து மடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மடிச்சிருக்கிற பிரைடை மட்டும் மற்ற எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை மட்டும் எடுத்தீங்கனாலே போதும்.
மக்களே கொடூரமா சுத்திருச்சு, கொஞ்சம் ஜாக்கிரதையா எடுங்க. இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் பிகினர்ஸா இருந்தீங்கன்னா மண்ணை காஞ்சி போயிடும். எனக்கெல்லாம் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா ராடு யூஸ் பண்றேன், என்னால எடுக்கவே முடியாது. அண்ணன் பொறுமைசாலி எடுத்துட்டு இருக்காரு. என்னன்னே காட்சியில வேலை கட்டிட்டு.
ஆமாம் ப்ரோ,
மக்களே முடியல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சந்திக்கலாம் வாங்க.
பேருக்கு தகுந்த மாதிரி பேக்லாஸ் ஆயிருக்கு ப்ரோ.
மக்களே சிக்கலோட உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அநேகமா அரை மணி நேரம் ஆகாதுன்னு நினைக்கிறேன், ஒரு ஆறு மணி நேரம் ஆகும்னு மாட்டிருக்கு. பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
மீன் பிடிக்க மீன் பார்க்க விட்டாங்க
மக்களே மீன் பிடிக்க வந்த இடத்துல இங்க எல்லாம் பேன் பார்த்துட்டு இருக்காங்க, முடியல. அங்க பாருங்க. அருணா முடிஞ்சிருமா?
ப்ரோ, முடிச்சிட்டாங்க ப்ரோ.
இந்த வேலையை ஒருத்தன் பார்த்தானே, அவனை காணோம். இவ்வளவு நேரம் கம்முன்னு இருந்தான், அப்போ தூக்கி ராடை வீசுறேன்னு வீசுனா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வீசிட்டாங்க, பேக்லாஷ் ஆயிடுச்சு. இதெல்லாம் நார்மல் தான். நீங்க மீன் பிடிக்க வந்தீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். நீங்க அசால்ட்டா நினைக்காதீங்க ராடு வாங்கணும் நம்ம போய் மீன் பிடிச்சோன்னு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். எனக்கே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வாட்டி நடந்திருக்கும். நம்ம வண்டு தான் எடுத்து கொடுப்பான், எனக்கெல்லாம் எடுக்க தெரியாது, அது தொட்டாலே தலைவலிக்கும். அண்ணே என்னண்ணே ரீலை கழட்டி வச்சிருக்க?
ஆமாம் ப்ரோ, வேற வழி இல்லாத காரணத்தினால் இப்படி எடுத்திருக்கோம். இப்படி எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக அதை டைம் ஆகும்.
மக்களே இங்க பாருங்க, ரீல் வாங்கின முதல் நாளே கழட்டி பார்ட் பார்ட்டா வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பெரும் கூடுதா இருக்கு. அடே மணி, என்னடா இது, எங்கடா இது சம்பவத்தை பண்ணானே ஒருத்தன், அவன் காணோம்.
உங்க பின்னாடி உடனே பின்னாடி ஓவர் ஓவர்
அடே
சார் என்ன பண்றீங்க?
மக்களே, முதல் நாளே புது ராடு புது ரீல வாங்கிட்டு வந்து ஆசையா போடலான்னு பார்த்தா இங்க பாருங்க என்ன பண்ணிட்டாங்க. அது பாருங்க மக்களே, அதை பார்த்தாலே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. என்னென்ன பஞ்சம் டைமா இருக்கு.
எடுத்துலாம் ப்ரோ, எடுத்துலாம் ப்ரோ, நீட்டாக எடுத்துறேன்.
இப்ப எப்ப மீன் ஓடி போறது?
நாளைக்கு தான் வரும்.
விடியறதுக்குள்ள பிடிச்சிடலாம் ப்ரோ.
ஆனா நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்கண்ணே, இந்த மீனை பிடிச்சி சோறு தின்னு சாப்பிட்றியான்னு வேற. அடே ஒரு வீடியோக்கு வரதே ஒரு டாலரா மூணு டாலர் தான்டா வருது, அந்த பிரைடோட காசு கூட வராதுப்பா. ஐயோ மக்களை, அதை எடுத்துட்டு வந்து சந்திக்கிறேன்.
எடுக்கிறவங்களுக்கு லைட் ஆப்ஷன்
என்னண்ணே இது, பிரைடை காப்பாற்ற முடியும் நீங்க?
ப்ரோ. பாதி காப்பாற்றிட்டோம். இதை எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். எடுத்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டைம் இல்லாத காரணத்தினால சுமன் ப்ரோ கட்டாயப்படுத்துறதுனால அதை கட் பண்ணிட்டோம். இதை எடுத்திருந்தோம் அப்படின்னா எப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கும். பட் இருட்டிடுன்றதுனால இதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு இப்போ ஜாயின் பண்ணிருக்கோம்.
மணி, எவ்வளவு மிச்சம் மீதி கிடைச்சிருக்கு?
ஆ இவ்வளோதான் கிடச்சி
இதை வச்சு வேற ஆள் பிடிச்சிடலாமா?
பிடிச்சிடலாம் ப்ரோ.
மக்களே, ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். என்னென்னமோ ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு முப்பதுல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் பிரைடை காப்பாத்திட்டாங்க. ஐம்பது மீட்டர் பிரைடு வேஸ்ட்டு, ஐம்பது மீட்டர் பிரைடு இருக்கு. இப்போ டைம் இல்லை மக்களே, அதனால இதை வச்சு இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். ஏன்னா இந்த பிரைடை செக் பண்ணுறதான் நம்மளோட டார்கெட்டு.
கரெக்டு தான் ப்ரோ நான் சொன்னது.
முடியல, அங்கே பாருங்க மக்களே, ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது மீட்ரு லைனை காப்பாற்றிட்டோம். ஒரு நாற்பது மீட்டர் லைன் போயிடுச்சு. இங்கே பாருங்க, இன்னும் வந்து ப்ராப்பராக ராடை செட் பண்ணி ஃபர்ஸ்ட் கேஸ்ட் கூட இன்னும் ஒழுக்கமாக பண்ணலை. அதுக்குள்ளேயே எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிருச்சு. பிரச்சனை நாயகா மரியாதை மக்களே, டைம் வேஸ்ட் பண்ணோம்னா நீங்கள் நேர காலங்கள் சரியில்லை. என்னதான் ஆனாலும் சரி, நம்மளோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூ நான் முடிச்சே ஆவேன். இப்போதான் சொன்னேன் ஒழுக்கமாக ரிவ்யூ பண்ணுவேன்னு, அதுக்குள்ளே விட மாட்டேன் மக்களை. இன்னைக்கு என்னதான் ஆனாலும் சரி, சிறுமுகையே அழிஞ்சாலும் சரி, நான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூ முடிச்சுட்டு தான் போவேன். என்ன ஃப்ராகை முடிச்சு போட்டிங்களா
போட்டே இருக்கேன் ப்ரோ.
மக்களே? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம நிறைய விஷயத்த ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த வசந்தா டேக்கிள்ஸில் வாங்கின ராடு, அடுத்த ஏஜே டேக்கிள்ஸில் வாங்கின ரீலு, அடுத்த ஆங்குலர் fishing டேக்கிள்ஸில் வாங்கின பிரைடு, அது போக பார்த்தீங்கன்னா பிராவோட ஃப்ராகு. இந்த நாலு பொருளையும் ரிவ்யூ பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த செட்டு கூட அடுத்து நான் மீன் பிடிக்க வரலாமாங்கிறதே நான் ரிவ்யூவில் போடணும். அண்ணே ஃபர்ஸ்ட் கேஸ்ட்டை பண்ணுங்க. ஐயோ மக்களே, போட்டு தள்ளி வாங்கினாட்டு இருக்கு மக்களே. இங்க பாருங்க பாதை எப்படி இருக்குன்னு.
ஒரு குரொக்கடைல் இருக்கு நீங்களா அது?
அதான்
இங்க ரத்த ஒரு அட்டை, நீர் நாய், முதலை எல்லாமே இருக்கு மக்களே. கொடூரமான இடத்துக்குள்ள இறக்கி விட்டானுங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இந்த ரிவ்யூவை சிறப்பா முடிச்சுட்டு உயிரோட போகணும். தள்ளாதடா. இங்க கீழே காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு இடம். இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும் இந்த இடம் ஃபுல்லா.
A few moments later.
அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃப்ராக் போய் உள்ள மாட்டிக்கிச்சு. உண்மையாவே இன்னைக்கு நேரம் சரியில்லை. இழுத்து பாருங்கண்ணா, சிக்ஸ் எக்ஸ் பிரைடு எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு.
இல்லைங்கிறீங்களா?
ஆ
ராடை சேர்ந்து செக் பண்ணலாமா? ஊர்
என்ன புட்டிங்கிட்டு வந்து மண்டையில அடிச்சிட போதுண்ணே.
வா.
என்ன ஸ்ட்ராங்கா இருக்கானே?
ம் ராடை ப்ரோ. ஆனால் குறிப்பிட்ட ஆங்கிளுக்கு மேலே பெண்ட் பண்ணக்கூடாது.
பிரைடு எப்படி இருக்கு?
ரைடு ஸ்ட்ராங்காக தான் ப்ரோ இருக்கு. அதோட முள்ளு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி நம்ம முந்நூறுவாய்க்கு கீழே இருந்தா அந்த பிரைடு நல்ல பிரைடு தானே. பாகுபலி கட்டப்பா, ரொம்ப தப்புப்பா, அங்க போய் எடுத்துட்டு வந்துடலாம்ப்பா.
வர மாட்டேங்குது ப்ரோ. இதுவும் கட்ட மாட்டேங்குது, முள்ளும் உடைய மாட்டேங்குது.
மக்களே, ஃப்ராக் எப்படி மாட்டி கட்டாயிருக்குன்னு பாருங்க.
நேரம் சரியில்லைன்னா எப்படி வேணா மாட்டோம். பூக்கு எரிந்தா கூட பரவாயில்ல. சூழ் பார்த்தீங்க அப்படின்னா முள்ளுல கரெக்டாக போய் லாக் ஆகி நிற்கிது
வாழ்க்கையிலே ஒரே ஒரு மீன் பிடிச்சதுக்கு நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டதில்ல மக்களே. அருணண்ணா,
அவரே அந்த மீன்ல சுத்துறாரு.
ஐயோ மக்களே, ஹார்ட் அட்டாக் விட்டாரு.
ப்ரோ.
எங்கண்ணா?
அது போயிடுச்சு ப்ரோ.
என்னண்ணா?
இழுத்துல மீன் ஏர்ல பாதி தூரம் வந்தது பார்க்கலையா
ஐயோ மக்களே, சத்தியமா எனக்கு அழுகே வருது. இங்க பாருங்க, முக்கியம் நான் என்னன்னு இது மீன் பிடிச்சோன்னா
ப்ரோ? மீன் இழுத்துல ஏர்ல பறந்துருச்சு.
அது அங்கேயே பறந்துருச்சு.
அதான் எதுவும் சொல்லாம இழுத்துக்கிட்டு இருந்தேன்.
மக்களே, சத்தியமா நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் விடுறதால மக்களே, இந்த உலகமே அழிஞ்சாலும் இன்னைக்கு ரிவ்யூவை முடிக்கிறோம். ஒரு வழியா பாத்தீங்கன்னா பிரைட்டை ரிவ்யூ பண்ணிட்டோம். அது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, ராடு நல்லா இருக்குல்லண்ணா.
ராடு நல்லா இருக்கு ப்ரோ.
ஃப்ராக்
ராடு முடிஞ்ச அளவுக்கு வளைச்சு பார்த்துட்டேன், உடையில. அதுக்குன்னு நீங்க எடுத்து இப்படியெல்லாம் வளைச்சிடாதீங்க, உடஞ்சிடும்.
அது ரொம்ப கஷ்டம்.
ராடு வளைக்கிறதா இருந்தா இந்த இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் இப்படி பிடிச்சி வளைச்சு பாருங்க. ப்ரோ
ஏய்
நண்பர்களே, கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லை. ராகு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி தவிர மற்ற எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு இருக்கு.
இப்போ எங்கண்ணா போயிருக்கு?
வந்துருச்சு. வந்துட்டான் ப்ரோ. கட்டம் வட்டமாயிருச்சு.
அண்ணே இதுக்கப்புறம் போனால் நாங்கள் முழுகிடுவோண்ணே. பேக்கில் ஃபோன்லாம் இருக்கு.
ப்ரோ
ஸ்ட்ரைக்கு
போயிடுச்சு. ஹூக்கு ஹூக் ஏறவே மாட்டேங்குது. மீன் இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அங்கேருந்து அங்கே அடிச்ச மீனை ஒரு பத்து பத்து அடி இழுத்து இந்த பக்கம் போட்டு போயிடுச்சு.
மக்களே அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. தப்பாக நினச்சிக்காதீங்க. கிட்டத்தட்ட ஏழு மணி ஆச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணோம். ஆனால் எங்களால் எந்த கேட்சும் பிடிக்க முடியல. அதுக்கு நிறைய காரணங்கள், தடைகள் எல்லாம் இருந்துச்சு. இந்த ரிவ்யூ வந்து ஒத்தி வைக்கலாம். அடுத்த இன்னொரு சூப்பர் வீடியோவில் அண்ணன் வந்து பிடிச்சிட்டு அந்த ராட் ரீல் எப்படி இருக்குங்கிறத ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை எடுத்து நமக்கு போஸ்ட் பண்ணுவார். அண்ணா பண்ணிடுவோம்லண்ணா?
கண்டிப்பாக ப்ரோ, நாளைக்கு மார்னிங் எனக்கு அதான் வேலை.
அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாச்சு. சரி, ஓவரால் ராட் ரீலு எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ப்ரோ ராடு பார்த்தீங்க அப்படின்னா ஹூக் செட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு.
ஓகே
பிரைடு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த்தும் பவர் ஓகே.
ஓகே
அப்புறம் ரீலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லாங் டிஸ்டன்ஸ் கிடைக்குது. நான் அந்த ரீலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பைட் காஸ்டிங்கே பழகுனேன்.
ஓகே
சரிங்களா? அதெல்லாம் அதில் எதுவும் மாற்றம் கிடையாது.
பிரைடு ஓகேவா?
ஆ பிரைடு ஓகே ப்ரோ. அதான் braid strength okay, rod flexibility okay, நல்லா லாங் டிஸ்டன்ஸ் இருக்குது. ராடும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் நல்லா தான் இருக்குது. ஹூக் செட் ரெண்டு மீன் பார்த்தீங்கன்னா ஹூக் செட் பண்ணேன். பட் லாங் டிஸ்டன்ஸுங்கிறனால hook set hook set வந்து சரியாக ஆகலை.
ஓகே மக்களே, ராடு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்க்கல, அண்ணனே சொல்லிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைடு சிக்ஸ் எக்ஸ் தான், ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரீலும் ஓகே தான். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதை வாங்கி ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் எங்கே வாங்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே நம்பர் தரேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லையும் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தரேன், மறக்காமல் செக் பண்ணுங்க. என்ன கிருஷ்ணா கிருஷ்ணா மட்டும் பார்த்தீங்கன்னா உஷாரா ஓடி போய் திருட்டுத்தனமா ஒரு மீனை பிடிச்சிட்டு வந்துட்டான். வாங்க, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே அவன் தான். ஆனா எங்களை கழட்டி விட்டு அவன் போய் பிடிச்சிட்டு வந்துட்டான். எவ்வளோ இருக்கும்?
வரணும்ண்ணா, நீங்களே கணிச்சு சொல்லிடுங்க.
கரெக்டாக முக்கால் கிலோ இருக்கும் ப்ரோ.
மரியாதையா வந்து இப்ப வறுத்து கொடுக்குற வாடி. ஓகே மக்களே, அடுத்த ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம். பாய்.
பாய்.
பாய்.